மெடிக்கல் டயக்னோசிஸ் அப்படின்னு வந்துட்டாவே ப்ரிசிஷன், அக்யூரசி. அந்த இப்போ யாரு டெஸ்ட் எடுத்து பண்ணாலும் யாரு டெஸ்ட் பண்ணாலும் ஒரு ஸ்கில்டு ப்ரொஃபஷனல் நூறு பேருக்கு பண்ணாலும் அதை அக்யூரேட்டா பண்ற அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் அவங்க அவங்க சோதனை பண்ற சோதனை பண்றதுக்கு யூஸ் பண்ற கருவிகள் வந்து ரொம்ப அக்யூரேட்டா இருக்கணும். இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. ஆனா அந்த வெயிட் பார்க்குற மெஷின் பாருங்க, அதுக்கு நமக்கு பெரிய நாலேஜ் தேவையில்லை. யாருனாலும் சும்மா அந்த மெஷின்ல ஏறி நின்னா போதும், நம்மளுக்கு ரீடிங் வரப்போகுது. இங்க வந்து ஹைலி ஸ்கில்டா இருக்க போறது வந்து இருக்க வேண்டியது வந்து அந்த மெஷின் தான். ஏன்னா யாரும் நம்மளுக்கு வந்து எக்ஸா பெருசா ஸ்கில்டு ப்ரொஃபஷனல் தேவையில்லை. அந்த மெஷினோட அக்யூரசி தான் நம்மளுக்கு ரிலையபிள் ரிப்போர்ட் கொடுக்கணும். ஆனா ஒவ்வொரு மெஷினும் ஒவ்வொரு எடையை காட்டுறப்போ இப்போ வெயிட் லாஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் எவ்வளவு குழப்பமா இருக்கும். இந்த weighing scales என்ன பிரின்சிபல்ல வேலை செய்யுது, அதுக்குள்ள இருக்கிற மெக்கானிசம்ஸ், அந்த ஒர்க்கிங் பிரின்சிபல்ஸ்லாம் என்ன அப்படின்னு டீடைல்டாவோ இல்லை அட்லீஸ்ட் மேலோட்டமாவோ கூட நம்ம வந்து மெடிக்கல் டெக்ஸ்ட் புக்ஸ்லயோ இல்ல மெடிக்கல் கரிக்குலம்லயோ நமக்கு அது இருக்காது. என்கிட்ட இருந்த ரெண்டு weighing scalesல எடுத்து உள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தப்போ என்ன இருந்துச்சு அப்படிங்கறத இப்போ மேலோட்டமா அந்த வீடியோல பார்க்கலாம்.
இப்போ இங்கே ரெண்டு weighing scales இருக்கு. இந்த weighing scales உள்ள இருக்கிற மெக்கானிசம்ஸ், அந்த மெஷினரி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஸோ இப்போ பார்த்தா இந்த ஒர்க்கிங் பிரின்சிபிள் அப்படின்னு பார்த்தா ரெண்டுமே சிமிலராக தான் இருக்குது. ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ். நம்ம weighing scales ஏறி நிற்கிறப்போ நம்மளோட பாதங்கள் வந்து இந்த இடத்துல இந்த ரெண்டு லிவர்ஸ் வந்து ப்ரெஸ் பண்ணுது. ஸோ இந்த ரெண்டு லிவர்ஸும் நம்ம பாதங்கள் ப்ரெஸ் பண்ணுறப்போ இந்த நீடில் வந்து அப்படி மூவ் ஆகுது. ஸோ அது வந்து ரிகார்ட்லெஸ் ஆஃப் the brand, எந்த பிராண்ட் எடுத்தாலும் அங்கே இந்த மாதிரி டைப் ஆஃப் இந்த ஸ்ப்ரிங் பேஸ்ட் weighing scales வந்து இதுதான் பிரின்சிபிள். இப்போது இதே மாதிரி போர்ஷன் இங்கேயும் இருக்கு பாருங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம நிற்கிறப்போ weighing ஸ்கேலில் நிற்கிறப்போ இங்கே ப்ரெஷர் டெவலப் ஆகி இந்த ரீடிங் வந்து மூவ் ஆகுது. இதுதான் basic working principle of this weighing scales. நம்ம weighing scales ஏறி நிற்கிறப்போ இந்த ரெண்டு லிவர் மூலமாக தான் அந்த ப்ரெஷர் டெவலப் ஆகுது. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா இங்கே இருக்க இந்த ஸ்ப்ரிங் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்ப்ரிங் வந்து எலாங்கே ஸ்ட்ரெச் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு இப்படி ப்ரெஷர் கொடுக்கும்போது பாருங்க, இந்த ஸ்ப்ரிங் வந்து ஸ்ட்ரெச் ஆகுது இல்லையா? அதே அதே பிரின்சிபிள் தான் இங்கேயும். ஆனால் இந்த இங்கே இருக்கிற ஸ்ப்ரிங்கோட நம்பர் ஆஃப் டேர்ன்ஸ் பாருங்க, இது வந்து ஜாஸ்தி நம்பர் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கு. இங்கே வந்து அந்த ஸ்ப்ரிங் வந்து அந்த நம்பர் ஆஃப் டேர்ன்ஸ் வந்து கம்மியாக இருக்கு. ஸோ இந்த weighing scales பிராண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த ஒர்க்கிங் பிரின்சிபலாக சேம் தான். ஆனால் அந்த ஸ்ப்ரிங்லேயே இந்த ஸ்ப்ரிங் தான் மெயின். ஆக்சுவலாக இந்த ஸ்ப்ரிங்கோட எலாங்கேஷனை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு அந்த ரீடிங் வரப்போகுது. ஆனால் இந்த நம்பர் ஆஃப் டேர்ன்ஸ் இந்த ஸ்ப்ரிங்ல பார்க்குறப்போ இதில் ஜாஸ்தியாக இருக்குது, இதில் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்சஸ்லாம் வந்துச்சுன்னா நாம வந்து நம்மளோட வெயிட் மெஷர் பண்ணும்போது நம்ம வெயிட்ல வந்து நம்ம வெயிட்ல டிஃப்ரென்சஸ் வர வாய்ப்பு இருக்குது.
நம்மளுடைய ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸை புரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான டெஸ்ட் இருக்கு. ஒன்னு வந்து பாடி வெயிட், அந்த பாடி வெயிட்டுக்குள்ள இன்னும் நம்ம டீடைல்டா போகணும்னா போகலாம். Body fat percentage testing, somatotype testing, இந்த மாதிரி ஆழமா போகலாம். ஆனா அட்லீஸ்ட் இந்த பாடி வெயிட் டெஸ்ட் பண்றோம் இல்லையா, அது நம்மளுக்கு அக்யூரேட்டா நம்மளுக்கு பண்ணக்கூடிய அந்த கருவி நம்மள இருக்கணும். இன்னொன்று வந்து நம்மளுடைய ஃபிட்னஸ் ஸ்டாண்டர்ட்ஸ். இந்த பக்கம் நம்ம அதிகமா போறதே இல்லை. நான் வந்து முதல்ல கிளாசிபிகேஷன் சொன்ன மாதிரி நம்ம நம்மளுக்கு வந்து ரெண்டு மேஜர் டெஸ்டிங் இருக்கு. ஒன்று வந்து இன்வாசிவ் டெஸ்டிங், அப்புறம் நான் இன்வாசிவ் டெஸ்டிங். இந்த பாடி வெயிட் டெஸ்டிங்கும் சரி, ஃபிட்னஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் மெஷர் பண்றதுக்கும் சரி, நம்மளுக்கு பெரிய அளவில் எக்யூப்மெண்ட் தேவையே இல்லை. ஆனா நம்ம நிறைய அக்யூரேட்டா டெஸ்ட் பண்ணிக்க முடியும். இந்த ஃபிட்னஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் ஸ்கோர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய ஃபிளெக்சிபிலிட்டி மெஷர் பண்ண முடியும், நம்ம ஜாயிண்ட் எப்படி மூவ் ஆகுதுன்னு மெஷர் பண்ண முடியும், அதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு. நம்மளுடைய ஸ்பீட் என்ன அப்படின்னு மெஷர் பண்றதுக்கு ஸ்டாப் கிளாக் இருக்கு. நம்ம எவ்வளவு லோடு லிஃப்ட் பண்றோம் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம டம்பிள்ஸ், பார்பல்ஸ் எல்லாத்துலயுமே கிலோகிராம்ஸ் மென்ஷன் ஆயிருக்கு. இந்த மாதிரி நம்ம நம்மளுடைய ஃபிட்னஸ் ஸ்டாண்டர்ட்ஸை மெஷர் பண்றதுக்கான கருவிகள் பாத்தீங்கன்னா அதுவும் சிம்பிளா இருக்கு. இன்ஸ்டேப் மெஷர்மெண்ட்ஸ் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு பேரு ஆந்த்ரோபோமெட்ரி. ஸோ இந்த இன்ஸ்டேப்ல பாத்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா இருபது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. ஆனா அதை வச்சு நம்ம நிறைய அக்யூரேட் டெஸ்டிங் பண்ண முடியும். இந்த மாதிரி இந்த நான் இன்வாசிவ் டெஸ்டிங் பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஆனா வந்து அக்யூரசிக்கு குறைச்சவே இல்லை. நம்ம வந்து அந்த ப்ரொஃபஷனல்ஸ் கரெக்டா லேர்ன் பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப ரிலையபிளான ஃபிட்னஸ் டேட்டா நம்ம கொடுக்க முடியும். இந்த மாதிரி இருக்கும்போது காம்ப்ளிகேஷன் எதுவுமே இல்லாத இந்த நான் இன்வாசிவ் டெஸ்டிங்ல ரொம்ப அடிப்படையான டெஸ்ட், நம்ம பாடி வெயிட் டெஸ்ட் பண்றதுக்கு அந்த அதுக்கான கருவியே இந்த மாதிரி வேலை செஞ்சுச்சுன்னா நம்ம வந்து நம்ம சயின்ஸ்ல எங்கேயோ பிரச்சனை இருக்கு, ப்ரொஃபஷனல்ஸ்லாம் நிறைய விஷயம் ரொம்ப அடிப்படையான விஷயங்களை கண்டுக்காம இருக்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். இந்த வெயிங் ஸ்கேல்ஸ்ல இருக்கிற இந்த முரண்பாடுகள் இருக்கு இல்லையா, இதை பற்றின புரிதல் வந்து எனக்கு பல வருடங்களுக்கு முன்னாடி வந்துருச்சு. நான் எப்போதுமே ரெக்கமெண்ட் பண்றது நம்மளுக்குன்னு ஒரு பர்சனல் வெயிங் ஸ்கேல் இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வேற யாராவது ஒருத்தவங்க ஒரு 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 ஃபிட்னஸ் கிளப்புக்கு போறோம், எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஒரு கிளினிக் போறோம், அங்க வந்து அந்த வெயிங் ஸ்கேல் வந்து நம்ம வெயிங் ஸ்கேலோட டிஃப்ரெண்டா இருக்கும், வேற பிராண்டா இருக்கும், அது ஏற்கனவே நிறைய இடம் யூஸ் பண்ண மெஷினா இருக்கும். ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி ரீடிங்ல டிஃபரன்ஸ் வரும், நம்மளுக்கு வந்து ரொம்ப குழப்பமா இருக்கும். இதுல நம்ம முக்கியமா ஆட் பண்ணிக்க வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய பர்சனல் வெயிங் ஸ்கேல்ஸ் கூட காலப்போக்கில் அதோடைய அக்யூரேசி லெவல்ஸ்ல பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து அதுக்கான சர்வீஸ் சென்டர்ஸ் ரெகுலரா போய் நம்ம வந்து நம்ம நம்ம மெஷின்ஸ் நம்ம நம்மளுடைய பர்சனல் வெயிங் ஸ்கேல் வந்து கரெக்டா வேலை செய்தா அப்படின்னு அதுக்கு அதை அதை ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய இன்ஜினியர்ஸ் அந்த சர்வீஸ் சென்டர்ஸ்ல அவைலபிளா இருக்கணும். ஏன்னா இது ஒரு சாதாரண you know basic நான் இன்வாசிவ் டயக்னோசிஸ்ல ரொம்ப முதன்மையான டெஸ்டிங் டூல். அந்த அதோட அக்யூரசி இப்ப கொஸ்டின்ல அதை வந்து இப்ப கொஸ்டின் பண்ற மாதிரி இருக்குது. நம்ம நான் இன்வாசிவ் டயக்னோசிஸ்ல ரொம்ப சிம்பிளஸ்ட் மெத்தட்னு பார்த்தா அந்த வெயிட் ஸ்கேல் வெயிங் ஸ்கேல நம்ம உடல் எடை செக் பண்ணிக்கிறது. ஸோ அதுல கூட நம்மளுக்கு வந்து அக்யூரசியில நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து டவுட்ஸ் வரக்கூடாது. ரீசெண்டா நான் வந்து என்னோட வெயிட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எக்யூப்மெண்ட் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நான் ரொம்பவே ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருக்கோம்.
கண்டினியூஸாக நம்ம எக்ஸசைஸ் பண்றோம், வெயிட் லாஸ்லாம் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது, ஃபேட் பர்னிங்கும் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது, ஃபிட்னஸ் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கு. அப்படிங்கிறப்போ ஒரு ஒரு weighing scale five kilograms அதிகமாக காட்டுது, இன்னொரு weighing scale ten kilograms extra அதிகமாக காட்டுது. அப்படி இருக்க வாய்ப்பே இல்லைன்னா, ஏன்னா நான் நான் ரெக்கமெண்ட் பண்ண மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ற மாதிரி ரெகுலரா என்னோட வெயிட்டை நான் டெய்லி மார்னிங் மார்னிங் நான் செக் பண்ணி டாக்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது என்னோட பர்சனல் weighing scale வந்து அவ்வளோ டிஃபரன்சஸ் காட்டாது. நான் இப்போ ரொம்ப டெஃபிஷியண்டா எது நம்மளுக்கு இப்போ நம்மளுக்கு கன்ஃபியூஷன்ஸ் இந்த கன்ஃபியூஷன்ஸை கிளியர் பண்றதுக்கு எது நம்மளுக்கு இல்லாம இருக்கு அப்படின்னு பார்த்தா, நான் இப்போ சொன்ன மாதிரி அந்த நம்ம weighing ஸ்கேல்ஸே டெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த சர்வீஸ் சென்டர்ஸ், அந்த இன்ஜினியர்ஸ், அவங்கள அந்த அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்துச்சுன்னா இந்த weighing scale இன்அக்யூரசிஸ் அக்யூரசிஸ் பற்றின புரிதல் நம்மளுக்கு இன்னும் இம்ப்ரூவ் ஆகும்.